Hi friends, welcome to Rajini Arumugam. சினிமாவில் தான் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் கேரியரோட உச்சத்தில் இருக்கேன், அவர் உச்சத்தில் இருக்கும்போதே அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட தொத்திற்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, வடை சுட்டுட்டு இருக்காங்கன்னா, எங்க ஆளு தான் இந்தியாவிலே வந்து அதிகமான சம்பளம் வாங்குறாரு சினிமாவில் அப்படின்னு பெரிய வடை சுட்டுட்டு இருக்காங்க. அதாவது இந்தியாவிலே வந்து அதிக சம்பளம் வாங்குறதுன்னா நம்ம தலைவர் தான். கூலி படத்துக்காக வந்து 280 கோடி வந்து சம்பளமாக பெற்றுள்ளார் என பிலிம்பீட் அறிக்கை வந்து தெரிவித்துள்ளது. இந்த 74 வயசுலையும் பார்த்தீங்கன்னா தனக்கான சிம்மாசனத்தை போட்டுக்கொண்டு அதில் வெற்றி நடை போடுபவர். இதுல வந்து லோகேஷ் கனகராஜ் 60 கோடி, ஒரு பாடலுக்கு நடனமாடும் பூஜா ஹெக்டே, அமீர் கான் மற்றும் கூலி படத்தில் நடித்த அனைத்து நட்சத்திரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய தொகை சம்பளமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து கூலி படத்தின் பட்ஜெட் வந்து எகிரி உள்ளதாக தகவல் தெரிவிக்கிறது. மேலும் தங்க கடத்தலை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும் கூலி ஆகஸ்ட் 14 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விருந்து தான் ரசிகர்களுக்கு காத்திருக்கு. Wait and see. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.